பேக்கரு வரானே, கிறுக்கு போடானே, சீக்கிரம் வரானே, லப்பி கச்சடி ரோமா பி கச்சடி ரவா பறக்க பல பெருக்க பல பேப்ப பல வா.
vijay அங்கிள் வந்தாதான் நம்ம ஊரை காப்பாத்த முடியும்.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது?
நாங்களாம் கத்துக்கிறோம்.
நான் vijay பார்க்க போகும்போது ரேம்ப் ஓரமாக நடந்து போகும்போது அப்போ என்ன பண்ணுவாங்க, பவுன்சர் தூக்கி போட்டுருவாங்க. நாங்கள் எல்லாம் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தோம், இனிமேல் எங்களுக்கு அவர் சப்போர்ட்டாக இருப்பார்.
sk வந்து அடுத்து விஜயா மாற முடியுமா?
அப்படிலாம் எங்களுக்கு அப்படிலாம் முடியாதுங்க.
ஓகேவா?
சின்ன வயசுல இருந்து விஜயோட ஃபேனு. vijay விட்டு போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
sk வந்து அடுத்த விஜயா வந்துருவாரா?
அப்படிலாம் முடியாது.
vijay வந்து சினிமா விட்டு போறாரு, அது எப்படி இருக்கு?
பிடிக்கல, பிடிக்கல.
பிடிக்கல.
அவர் சினிமாலேயும் இருக்கணும், ஆட்சியிலையும் இருக்கணும்.
இத்தனை வருஷமாவும் ஆட்சி எல்லாருமே பண்ணுறாங்க. ஆனால் இப்போல்லாம் அது சரியில்லை. எங்கள் அண்ணன் எங்களுக்காக வரணும்.
சரி, vijay வந்து சினிமா விட்டு போறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி நான் vijay ஃபேன்லாம் இல்லை, பட் கஷ்டமாக தான் இருக்குது அவர் விட்டு போகிறது.
vijay வந்து சினிமா விட்டு போறாரு, அது எப்படி இருக்கு?
கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. ஆனால் ஜெயிக்கணும்க்கா.
ஓ, tvkல ஜெயிக்கணும்.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. அவர் இருந்தால் படம்லாம் நல்லா இருக்கும். ஆனால் அவர் அரசியலில் வராருல, அப்போ ஓட்டு போட்டு.
உங்களுக்கு ஓட்டு போடுற வயசே என்ன வரலையே,
எங்கள் வீட்டில் போடுவோம். எங்கள் வீட்டில் போடுவாங்களே. எங்கள் வீட்டில்
மிரட்டி போட வச்சிருவீங்க போலயே.
சினிமா விட்டு போகிறாருன்னா அவருக்கு அந்த சினிமாவை விட அதிகமான லாபம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. என்னுடைய கொள்கை இதுதான், நான் அரசியல் வர்றதுக்கு காரணம் இதுதான், நாட்டு மக்களுக்கு நான் இதைத்தான் செய்ய போகிறேன்னு இதுவரையும் சொல்லலை.
இப்ப sk கையில வந்து அவர் துப்பாக்கியை கொடுத்தாருல்ல, சோ அடுத்த விஜயா sk வந்துருவாரா?
அப்படிலாம் முடியாது.
sk sk தான், vijay vijay தான். கண்டிப்பா vijay தான் ஜெயிப்பாரு, jananayagan. அவருக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம்.
அப்படியா?
vijay மாதிரி யாருமே வர முடியாது. அவர் ஒருத்தர் தான், அவர் ஒரே ஒருத்தர் தான் இருப்பார். அவர் தான் முதலமைச்சர் வருவார்.
சரி, vijay கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா?
அவர் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, அண்ணனே தான். அவர் நல்லா கண்டிப்பாக வளர்ச்சியாக வந்து ஆகணும். அவருக்காக கண்டிப்பாக ஓட்டு போடுவோம். எங்கள் ஓட்டு அவருக்கு தான்.
இப்ப sk கையில தானே துப்பாக்கி எடுத்து வந்து கொடுத்தாரு, சோ அடுத்த விஜயா sk மாறிடுவாரா?
என்னதான் vijay vijay தான், sk sk தான். vijay அளவுக்குலாம் யாராலும் வரவே முடியாது.
சரி, vijay ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நாம தான் ஜெயிப்போம், நாம தான் ஜெயிப்போம். நீங்க கவலைப்படாதீங்க, நாம தான் ஜெயிப்போம். 2026 நாம தான், tvk தான்.
vijay எடுத்து யாரும் பிடிக்க முடியாது, அவ்வளோ.
அப்படியா?
மாறினா நல்லா தான் இருக்கும்.
மாறினா நல்லா இருக்கும்.
ஆனால் தளபதின்றது ஒருத்தர் தானே.
அத vijay ஃபேன்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
Vijay fans எப்பயுமே விஜய்க்காக மட்டும்தாங்க இருப்பாங்க. SK பிடிக்கணும்னு சொல்லலாம், ஆனால் தளபதி இடத்துல யாரையும் வைக்க முடியாது.
SK வந்து அடுத்து விஜயா மாறிடுவாங்களா?
இல்ல, அப்படிலாம் யாராலையும் வர கூட முடியாது.
இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா பேசுறீங்க?
அதான் vijay அங்கிளை தவிர வேற யாரும்
முடியாது, வர முடியாது.
இல்லை இல்லை, அதெல்லாம் மாற மாட்டார் அவரு.
சரி, மக்கள் வந்து parasakthi யை அதிகம் வரவேற்றாங்க அப்படின்னா?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை. அவர் தான் தளபதி, தளபதி தான், SK SK தான்.
அது சொல்ல முடியாது. அவர் எவ்வளோ பெரிய ஸ்டார், இவர் இப்போ தான் வந்திருக்காரு.
ஆனா வந்து vijay வந்து அவ்வளோ நடிகர்கள் இருக்கும்போது தனுஷ் இருக்கிறாரு, எஸ்டிஆர் இருக்காரு. ஆனா வந்து SK கையில தானே அந்த துப்பாக்கியை கொடுத்தாரு.
அவர் துப்பாக்கி கொடுத்தாருன்னா அப்போ தனுஷ்னா எவ்வளோ இது ஹாலிவுட் கோலிவுட்லாம் போயிருக்காரு. அவரும் ஒரு முயற்சி போடுறாரு, இவரும் ஒரு முயற்சி போடுறாரு. யார்கிட்ட இருந்தாலும் நல்லா இது பண்ணுறவங்க தான் முன்னாடி வர முடியும்.
SK அவரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறாரு. எல்லா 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 ஆக்டர்ஸும் அதே மாதிரி தான் நிறைய ஹார்ட் ஒர்க்காக பண்ணுறாங்க. யார் யாருன்னா வர முடியாதுன்னு தெரியாது.
SK வந்து அடுத்த விஜயா வந்துருவாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
SK
sivakarthikeyan.
இல்லை, அவங்களுக்கு பின்னால நிறைய பேர் இருக்காங்க டேலண்டானவங்க, அவங்க வருவாங்க.
ஒரே vijay எல்லா எப்பவுமே.
பட் vijay துப்பாக்கி எல்லாம் எடுத்து கொடுத்தாருல SK கையில.
கொடுக்கலாம், பட் ஆனால் vijay மேல வர முடியாது. அவர் வேணா கொஞ்சம் இருக்கலாம், பட் vijay கிட்ட வரலாம். பட் vijay மாதிரி ஆக முடியாது.
சான்சஸ் இருக்கு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து SK தான் ஃபேமஸ் ஆக்கிடுவாங்க. ஸோ சன் டிவி இருக்கிறவர், சன் டிவி யாரை வந்து இது பண்ணுறாங்களோ அவங்கள தான் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணுவாங்க. ஸோ sivakarthikeyan நல்லா நடிக்கிறான், சான்சஸ் நிறைய இருக்குது.
SK வந்து அடுத்த விஜயா மாறிடுவாரா?
தெரிலக்கா, அவர் திறமைக்கு தேங்காய் பால்க்கா அது.
ஏய், எங்க இருந்துப்பா வந்த நீனு இவ்வளவு அழகா பேசுற? உங்களுக்கு இருக்கிற திறமை தேங்காய் பால் ரொம்ப நிறைய இருக்குப்பா. சீரியஸ்லி.
அதான் திறமை இருக்கிறவங்க வெளியே வருவாங்க. ஆனா vijay அதை பிடிக்க முடியாது, அவ்வளோ சொல்லுவாங்க.
பிடிக்க முடியாது.
அவங்க தாங்க பெரிய ஆள், உங்களுக்கு தெரியாதுக்கா அவங்கள.
அதுதான் சொல்றேன், vijay சினிமா விட்டு போயிட்டாரே. இப்ப அந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, ஒரு நல்ல கதைகள் வந்துச்சு அப்படின்னா SK வந்து சினிமா விஜயா மாறிடுவாரா?
அதான்க்கா, அவங்க சொன்ன மாதிரி திறமைக்கு தேங்காய் பால் தான். ஆனா அந்த திறமைக்கு இவருக்கும் செட் ஆகாது. எப்படி ரஜினி வந்து எப்படி இருக்காரு அந்த மாதிரி விஜயும் ஒரு மாதிரி.
ஓ,
அந்தந்த இடம் அஜித், vijay, Rajini இந்த 3 பேர் தான். அவங்க தான்.
வேற யாரும்
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் vijay தான்.
ஆஹா, வாய்ப்பே இல்லை. vijay மேல யாராலையும் வரவே முடியாது.
பட் vijay வந்து அவர் கையில தானே துப்பாக்கியை கொடுத்தாரு.
தெரியல, பாத்துக்கலாம். பட் vijay தான்.
vijay தான்.
vijay தான்.
ஓகே.
ஏகே கேக்குற vijay tvk தான் ஓட்டு போடணும்.